3 நேரம் சாப்பாடு போடுவாரு. 3 நேரம் நாங்க சாப்பிட்டு அண்ணியார கை பிடிச்சு குளிக்கிட்டு வந்தோம். அந்த மண்டபத்துல போய் நின்று பேசி, நீங்க நம்ம நாடு நம்ம ஊரு நாங்க மதுரைண்டவன் கிட்ட கூப்பிட்டு கைய பிடிச்சு குலுக்கி எங்களை அனுப்பி விட்டுச்சு. நீங்க வாங்க, நாங்க எப்பயும் வெற்றியா ஆவீங்கன்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஆமா, இப்ப அவங்க பையனுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு எப்படிமா இருக்கு?
அதெல்லாம் வெற்றி நிறைய இருக்கு. இந்த காலத்துல ஆண்டிப்பட்டியில எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சான். இந்த தடவை இவரா விஜயகாந்த் மகனை நாங்க வெற்றி ஆக்குவோம், ஜெயிக்க வைப்போம், வர வைப்போம். ஆமா, வர வைப்போம். நாங்க 3 வருஷம் போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு வந்திருக்கோம் கோயம்பேட்டுல. ஆவடியில போய் அந்த மண்டபத்துல போய் 2 நாள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு வந்திருக்கோம் விஜயகாந்த் சாப்பாடா. அந்த சாப்பாட்டுக்காச்சும் நம்ம செய்யலண்டா ஆண்டவி நம்மளுக்கு துணை செய்யாது. கட்டாயம் செய்வோம்.
எங்களுக்கு 4 பேருமே பிடிக்கும்.
அவர் வெற்றி ஆவாரு, கட்டாயம் ஜெயிப்பாரு.
அவங்க வீட்டுல
இந்த தடவை அவர் ஜெயிச்சு காட்டுவாரு.
ஜெயிப்பாப்ல.
ஆமா, பாட்டி வந்திருக்கீங்க எல்லாரும்?
உசிலம்பட்டியில இருந்து வந்திருக்கேன் சார்.
சரிம்மா, எதுக்குமா வந்திருக்கீங்க?
அந்நியாரை பார்க்க வந்திருக்கோம், மீட்டிங்க்கு பார்க்க.
சரிம்மா. ஐயா கேப்டன் ஐயா உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா ஐயா?
பிடிக்கும் பிடிக்கும்.
என்ன காரணத்துக்குமா உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்?
அவரு எங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லது செய்வாரு. அது எங்களுக்கு பிடிக்கும். அவர் குணம் மனம் எல்லாமே பிடிக்கும் எங்களுக்கு.
அம்மா, இப்ப அப்பா ஐயாவுடைய வீட்டுக்காரம்மா பிரேமலதா அண்ணியும் அவங்க பையன் பிரபாகரன் அவரும் உங்க உசிலம்பட்டி தொகுதியில நின்னாங்கன்னா அவங்க வெற்றி பெறுவாங்களாமா?
வெற்றி பெறுவாங்க. போடுவான் போடுவான், வெற்றி பெறுவாங்க.
பாப்பா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
எந்த ஊருமா?
உசிலம்பட்டிண்ணா.
சரிம்மா, இப்ப எதுக்கு வந்திருக்கீங்க எல்லாரும்?
அம்மாவை பார்க்க வந்திருக்கோம், பிரேமலதாவை.
பிரேமலதா அண்ணியா பார்க்க வந்திருக்கோம். சரிம்மா, இப்ப அந்நியர் வரவேற்கிறதுக்கு உசிலம்பட்டில இருந்து எல்லாரும் வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணா,
எல்லாருமே உசிலம்பட்டில இருந்து வந்திருக்கீங்களாமா?
அந்நியாரை பார்க்க வந்திருக்கோம்.
உசிலம்பட்டி தொகுதியில அந்நியாரும் பிரபாகரன் அவர்களும் போட்டியிட்டா வெற்றி பெற வாய்ப்பு இருக்காமா?
வாய்ப்பு இருக்குங்க சார்.
எந்த காரணத்துக்காக உங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்றீங்க?
அவரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க ஊருக்காரர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மதுரைக்காரங்களாலயா?
ஆமாங்க. ஆண்டிப்பட்டி தொகுதியில எம்ஜிஆர் ஐயா ஜெயிச்சாரு. உசிலம்பட்டி தொகுதியில வந்து விஜயகாந்த் மகன் பிரபாகரனை ஜெயிக்க வைக்க போறோம் நாங்க.
எத்தனையோ ஊர்ல போய் அவர் கூட நல்லபடியா செஞ்சு எங்களை நல்லபடியா கூட்டுக்கு வந்திருக்காரு. நாங்க எல்லாத்தையும் நின்று எங்களை போட்டோ எடுத்திருக்காரு அவர் கூட. நாங்க அவர் கூட நல்லா சந்தோஷமா போட்டோ எடுத்தோம்.
நல்ல விதமாக வந்து எங்களுக்கு நல்ல மனசு, நல்லா இருப்பார். ஆனா அவர் ஜெயிக்கல, ஆனா அவருக்கு மனசார ஜெயிக்காம விட்டாரு. அவர்தான் கவலை எங்களுக்கு.
அம்மா, நீங்க ஆண்டிப்பட்டி தொகுதி மக்கள் வந்து எம்ஜிஆர் ஜெயிக்க வச்சீங்க.
ஆமா,
அதே மாதிரி உசிலம்பட்டி தொகுதி மக்கள் அவர் பையனை ஜெயிக்க வச்சிருவீங்களாம்மா?
ஜெயிக்க வச்சிருவோம். ஜெயிக்க அப்பா அந்த வாட்டி அவன் மகனை ஜெயிக்க வச்சு நாங்க கண்ணால பார்க்கணும்.
சரி.
15 வருஷத்துக்கு மேல ஆகுது. 15 வருஷத்துக்கு மேல ஆகுது. நாங்க மெட்ராஸ்ல போய் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் கட்சியில இருக்கோம். இன்ன வரைக்கும் வெற்றி ஆகல. இனிமேல் பட்டு வெற்றி ஆகணும்.
அதாவதுமா, ஆண்டிப்பட்டி தொகுதியில எம்ஜிஆர் ஐயா ஜெயிச்சாரு. அதே மாதிரி உசிலம்பட்டி தொகுதியில நீங்க கேப்டன் பையனா ஜெயிக்க வைப்பீங்களா?
ஆண்டிப்பட்டி தொகுதியில, ஆமா, ஆண்டிப்பட்டி தொகுதியில அன்னைக்கு ஜெயலலிதா எம்ஜிஆரை ஜெயிக்க வச்சாங்க. இன்னைக்கு கேப்டன் மகனை கட்டாயம், அன்னியார் மகனை கட்டாயம் ஜெயிக்க வைக்கணும்.
ஏம்மா, உங்க பேருமா?
அனிதா சார்.
எங்க இருந்து வரீங்க?
நான் மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கேன் சார். இப்போ வந்து உசிலம்பட்டியிலேருந்து இங்கே வந்திருக்கேன் சார். அந்நியாரை பார்க்க.
சரிம்மா, இப்ப எதுக்குமா வந்திருக்கீங்க?
இங்கே அந்நியாரை பார்க்க வந்திருக்கேன் சார்.
அந்நியார் உங்களுக்கு பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும் சார். இன்ன வரைக்கும் அவங்க தொலைக்காட்சி தான் பார்த்துருக்கேன்.
என்ன
இப்போ தான் முத முறையாக நேரடியாக பார்க்குறோம் சார்.
கேப்டன் ஐயா பிடிக்குமாமா?
கேப்டனை ரொம்ப பிடிக்கும் சார்.
என்ன காரணத்துக்காக அவங்களை உங்களுக்கு பிடிக்கும்?
அவர் மதுரைக்காரன்றதுனால அவர் செய்கிற இது எல்லாமே எங்களுக்கு பிடிக்கும் சார்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
மற்றபடி அவர் என்ன செய்யணும், என்ன அவரை நல்லபடியாக ஆக்கணும்னு எல்லாருக்கும் எண்ணம். அது இந்த வருஷம் நல்லபடியாக ஏறணும். 2026 அவர் தான் மகனோட முதலமைச்சர் ஆக்கணும்னு
வெற்றி வரணும், சீட்ல 200 சீட்டு வரணும்.
சரிம்மா, சரி.
அந்த முருகன் அருளால நாங்கள் வேண்டிக்கிறோம்.
இப்படி தொகுதிக்கே கட்டாயம் வரணும். அவங்க நாங்க எல்லாம் நிப்பாட்டி போடுவோம் எல்லாருக்கும். மொத்தம் எங்களுக்கு தெரியும். நான் மொத்தம் இந்த ட்ரிப் வந்து
ம் ம் சீக்கிரம்.
நம்ம உசிலம்பட்டியை பொறுத்த அளவுக்கு இன்ன வரைக்கும் விஜயகாந்த் கட்சியில எதுவுமே எடுபடலை.
நான் குடிக்க மாட்டேன்.
இனிமேல் பெட்டு அவருக்காக கண்டிப்பா நம்ம எதிர்பார்த்துக்கே இருக்காங்க மக்கள் பூரா. இன்னைக்கு வந்திருக்கிற மக்களே 50 பேர் வந்திருக்கோம். உசிலம்பட்டி தொகுதியில இருந்து 50 பேர் வந்திருக்கோம் நாங்க. கவனமிட்டிதான், கவனமிட்டின்னு சொல்லலாமா?
சரிம்மா, சரி.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்க போய் தான் சார் மழையில நனைஞ்சிருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே கொடுங்க, அவட்ட கொடுங்க. மழையில் நனைஞ்சிட்டே பாத்தீங்கன்னா அப்படியே சொல்லுங்க.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ
அந்நியாரும் பிடிக்கும்.
வட்ட வட்ட வரேன்.
வருஷம் வட்ட வட்டம் வாரோம், மீட்டிங்க்கு வாரோம்.
சரிம்மா, இப்ப அண்ணியா அவங்கள எதுக்குமா உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா பிடிக்கும். எங்களுக்கு நல்லது பாக்குறாங்க, நல்லா பிடிக்கும், எங்களுக்கு பிடிக்கும். நாங்க நம்பிக்கையோட வந்திருக்கோம். அந்நியார் எங்களுக்கு உதவி செய்வாங்க. உண்மையை மட்டும்தான் பேசுவாரு.
உண்மையை தவிர வேற எதுவும் பேச மாட்டாரு.
உண்மையை தவிர எதுவும் இல்லை. அந்நியார் பேசுவாரு. அந்நியாரும் நல்லவங்க தான், அண்ணன் மக்களும் நல்லவங்க தான்.
இப்ப அண்ணியா இப்ப விஜயகாந்த் சார் பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு எவ்வளவு பேருக்கு லட்சக்கணக்கில் உதவி இருக்காங்க.
ஆமா
சாப்பாடு இல்லாதவங்களாம் உதவி பண்ணி இன்னைக்கு ஒரு கடவுள்
கண்டிப்பா இன்னமும் நடக்கும் சார்.
ஆமா
எம்ஜிஆருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் தான் இந்த அளவுக்கு இருக்காங்க.
ஆமா சார்,
ஆமா
இப்ப அவங்க பையனுக்கு வந்து அந்த அதாவது பெத்தவங்க செஞ்ச புண்ணியம் பிள்ளைகளை வந்து சேரும்பாங்களே, அது வந்து அவங்க பிள்ளைகளுக்கு வந்து சேருன்றீங்களாம்மா?
ஆமா ஆமா,
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
கண்டிப்பா சேரும்.
கேப்டன் சார் யார்?
அம்மா வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
உசிலம்பட்டியில இருந்து.
எதுக்கு வந்திருக்கீங்கம்மா?
கேப்டன் பிரபாகரை பார்க்கணும், மகனை பார்க்கணும், மகனை அண்டி பார்க்க வரணும்.
கேப்டன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமா?
ஆமா, 20 வருஷமா வந்துருக்கேன்.
எத்தனை வருஷமா கட்சியில இருக்கீங்க?
4 வருஷமா நின்றுருக்கேன், 4 வருஷம்.
அப்படியா? கேப்டன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாமா?
அவங்க வந்து இன்னும் நல்லா செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.